வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த பூமி முழுவதும் எல்லோருக்கும் சொந்தமானது. வானமும் பூமியும் எல்லோருடைய உரிமை. பஞ்சபூதங்களும் எல்லோருக்கும் பொதுவானது. மனிதன் மனிதனால் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டம். மக்கள் ஒழுங்குபடுவதற்கும் உயர்வடைவதற்கும் இந்த அரசியலமைப்பு சட்டம் பயன்படுத்தப்படுகிறது. இது எல்லோருக்கும் நன்மை தரக்கூடிய ஒரு அரசியலமைப்பாக உலகெங்கும் பரவி ஜனநாயக முறையிலேயும் அதிபர் முறையிலேயும் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதில் இந்திய ஜனநாயக அமைப்பு மிகப்பெரியது. உலக நாடுகளுக்கெல்லாம் முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு தேசம் இந்திய தேசம். பாரத நாடு என்றும் இந்திய நாடு என்றும் இந்திய தேசம் என்றும் போற்றி புகழக்கூடிய ஒரு அற்புதமான மனித நேயமிக்க நாடு தேசம். மக்கள் ஜாதி மதம் பேதம் இன்றி உயர்வு தாழ்வு இன்றி மாற்றம் கண்டு கொண்டிருக்கக்கூடிய தருணம் இது. எவ்விடத்திலும் எக்காலத்தும் எந்நிலையிலும் எச்சூழலிலும் மக்கள் வளம் பெற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கம் எல்லாருக்குள்ளும் எழுச்சி பெற்றிருக்கிறது. இதில் யார் வேண்டியவர் யார் வேண்டாதவர் என்று பாராமல் யார் நம்முடைய பகுதிக்கு நன்மைகள் பல செய்வார்கள் என்று சிந்தித்து செயல்பட வேண்டும். யாருடைய வலிமையான மக்கள் செல்வாக்கு பெற்ற அரசு ஆட்சியாளர்களாக வர வேண்டும். அரசாங்கம் என்பது மக்களுக்காகத்தானே ஒழிய மக்களுக்காக அரசாங்கம், அரசுக்காக மக்கள் அல்ல. மக்களுடைய நலனே அரசாங்கத்தின் நலனமாக இருக்க வேண்டும். மக்களுடைய உயர்வே அரசாங்கத்தின் உயர்வாக இருக்க வேண்டும். மக்கள் துன்பப்பட்டால் அரசாங்கத்தை நிர்வகிக்கின்ற நிர்வாகிகள் பல இன்னல்களுக்கு ஆளாகக்கூடும். இது பாரத மாதாவினுடைய அன்பு எண்ணம். ஏனென்றால் இந்த இந்திய தாய் பாரத் மாதா என்று சொல்லுகின்றோம், இந்திய தாய் என்று சொல்லுகின்றோம்.
அன்னை சமமாக அன்னைக்கு சமமாக சொல்லக்கூடியது தண்ணீர், நிலம். இது இரண்டையும் தாய்க்கு சமமாக ஒப்பிடுகின்றோம் நாம். அதேபோல் இந்த தாய் நாட்டை ஆளக்கூடிய அத்தனை அரசு தல அரசியல் அரசியல் தலைவர்கள் அனைவருமே தாயுள்ளம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியம். அப்பொழுதுதான் இந்த மக்கள் நல்ல திட்டங்களை அனுபவிக்க முடியும், நல்ல திட்டங்களை செயல்படுத்த முடியும். உலக மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நாம் வாழ்ந்து காட்ட முடியும். ஓட்டளிப்பது நாம் அனைவருடைய கடமை. இதில் எந்த வகையிலையும் தவறிவிடக்கூடாது. ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத் தலைவரும் குடும்பத் தலைவியும் பதினெட்டு வயது முடிந்த அன்பு மக்கள் செல்வங்கள், குழந்தை செல்வங்களுக்கும் அறிவுறுத்தி எடுத்துச் சொல்லி இந்த நாட்டுக்கு வேண்டிய நல்லதுகள், நம்முடைய தேசத்திற்கு, நம்முடைய மாநிலத்திற்கு, நம்முடைய ஊருக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் ஆளுகின்ற ஆட்சியாளர் நல்ல திறமையானவர்களாக இருக்க வேண்டும். எல்லா மதங்களையும் அரவணைத்து செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உயர்வு தாழ்வு பாராமல் இருக்க வேண்டும். நன்மை தீமை பாராதவராக இருக்க வேண்டும். வானமும் பூமியும் அனைவருக்கும் சொந்தம் என்பது போல், பஞ்சபூதம் அனைவருக்கும் சமம் என்பது போல், இவருடைய வருகின்ற அரசியல் ஆட்சி எல்லோருக்கும் சமமான தர்மமான ஆட்சியாக அமைய வேண்டும். அதை பொறுத்து வாக்களியுங்கள். நன்றி.